வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான அறிவோம் ஆன்மீகம். மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை பார்த்து யமலோகத்தில் தீர்ப்பு வழங்கும் நீதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஷ்டதிசை பாலகர்களில் தெற்கு திசையின் அதிபதியான யமதர்மன் மகாவிஷ்ணுவின் வம்சத்தில் வந்தவர். மகாவிஷ்ணுவிடமிருந்து தோன்றியவர் பிரம்மதேவன். அவரிடமிருந்து தோன்றியவர்கள் மரீசி, காசியபர், சூரியன் ஆகிய மூவர். இவர்களில் சூரியனிடமிருந்து தோன்றியவரே யமதர்மன். விஸ்வகர்மாவின் மகளை சூரியன் மணம் புரிந்ததில் அவர்களுக்கு மனு, யமன் என இரண்டு ஆண் பிள்ளைகளும் யமுனா என்ற பெண் குழந்தையும் பிறந்தனர். நீதி நேர்மை தவறாத சத்தியத்தின் காவலன் யமன் தனது சித்தி சாயாவால் பாதிக்கப்பட்ட போது சூரியனின் ஆலோசனைப்படி சிவனை வேண்டி யாகம் நடத்தி கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடமிருந்து தென்திசை அதிபதி என்ற பட்டம் பெற்று யமலோகத்து அதிபரானார். சிவபெருமான் தனது ரிஷப வாகனத்திற்கு நிகராக கருமை நிறம் கொண்ட எருமை மாடு ஒன்றை உருவாக்கி விஷ்ணுவின் அம்சமான யமனுக்கு பரிசாக வழங்கினார். இதுவே யமதர்மனின் வாகனமான எருமை. மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நீதி வழங்கும் பொறுப்பை சிவபெருமான் யமதர்மனுக்கு அளித்தார். அவர் அமர்ந்து தீர்ப்பு வழங்க ஓடும் அக்னி ஆற்றுக்கு மேலே சிம்மாசனம் அமைத்து கொடுத்தார். அவரது நீதி சிறிது சரிந்தாலும் சிம்மாசனத்துடன் யமதர்மன் அக்னி ஆற்றில் விழுந்து தண்டனைக்கு உள்ளாக நேரிடும் என்பதால் நடுநிலையுடன் தீர்ப்பு வழங்கி வருவதாகவும் புராண கதைகள் உண்டு. தர்மத்தின் வழி நடக்கும் அவர் யமதர்மன் தர்மராஜன் எனவும், காலம் தவறாமல் கடமையை செய்வதால் காலன் எனவும் அழைக்கப்படுகிறார்.